சிம்பு படத்தில் இணைந்த விஜய் சேதுபதி படத்திற்கு குவியும் எதிர்பார்ப்பு. முன்னணி நடிகரான சிலம்பரசன் தக் லைஃப் படத்தை தொடர்ந்து வெற்றிமாறன் இயக்கும் அரசன் என்ற புதிய படத்தில் நடித்து வருகிறார். வடசென்னையை மையப்படுத்தி கேங்ஸ்டர் கதைக்களத்தில் உருவாகும் இப்படத்தில் சமுத்திரக்கனி, கிஷோர், ஆண்ட்ரியா, இயக்குனர் நெல்சன் உள்ளிட்டோர் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. படத்தின் ப்ரமோஷன் வீடியோவும் வெளியாகி கவனம் ஈர்த்து வருகிறது. இதற்கிடையில் இந்த படத்தில் முன்னணி நடிகரான விஜய் சேதுபதி இணைந்துள்ளதாக படக்குழு நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இது ரசிகர்களை மேலும் ஆச்சரியத்துக்குள்ளாக்கியது. ஹீரோவாகவும் வில்லனாகவும் மிரட்டி வரும் விஜய் சேதுபதி இந்த படத்தில் இணைந்திருப்பது பெரும் எதிர்பார்ப்பையும் படத்திற்கு ஏற்படுத்தியுள்ளது. அவரது கதாபாத்திரம் என்ன, பெரிய ரவுடியா வில்லனா என ரசிகர்கள் வலைத்தளத்தில் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே வெற்றிமாறனின் விடுதலை, விடுதலை 2 படங்களில் விஜய் சேதுபதி முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மாறி மாறி கொடுத்த ரியாக்ஷன் என்னை வச்சு செஞ்சிட்டாங்க, வெற்றிமாறன் கலகலப்பு. சமீபத்தில் சென்னையில் நடந்த ஒரு படவிழாவில் இயக்குனர் வெற்றிமாறன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் மேடையில் இருப்பவர்களை பார்த்து கோபமாக பேசுவதும் அடுத்த வினாடி சாந்தமாக சிரிப்பதுமாக அவர் நடந்து கொண்டார். ஒரே நேரத்தில் அந்நியன், விக்ரம் மாதிரி முகபாவனைகளை மாற்றும் அவரது வீடியோ இணையதளத்தில் ட்ரெண்ட் ஆனது. இதையொட்டி கிண்டல் மீம்ஸ்களுக்கும் வைரலானது. பெரிய அளவில் அவர் ட்ரோல் செய்யப்பட்டார். இது குறித்து வெற்றிமாறனிடம் கேட்டபோது, உண்மையாகவே சொல்கிறேன், ஏன் அப்படி ரியாக்ட் பண்ணினேன் என்று எனக்கே தெரியல. ஆனால் அந்த வீடியோவுக்கு கண்டபடி மீம்ஸ்கள் போட்டு என்னை ஒரு வழி செஞ்சிட்டாங்க. உண்மையிலேயே என்ன நடந்தது என்று தெரியவில்லை. நானும் யோசித்து பார்க்கிறேன், எதுவும் பிடிபட மாட்டேங்குது. என்ன செய்வது ஒன்றும் புரியவில்லை என்று கலகலப்பாக பதிலளித்தார்.